இறைவா, யாரோடு சொல்லியோம் குறை யார்வேல் எங்களுக்கு அம்மையே அப்பனே, இந்த அடியார்களுக்கு உன் போது புன்மலடியை தவிர எங்களுக்கு வேறு விதியும் இல்லை. அம்மையே அப்பனே, உமது உன் மனதடியை தவிர இந்த அடியார்களுக்கு வேறு கதியும் இல்லை. அன்னையே அப்பனே, இந்த அடியார்களை நல்குடிந்த அடியேன்கள் அலைந்து போவோம். ஓராளின் நிழல் உறைந்து சனகாதிபதியருக்கு உள்ளபடி அருள் தெய்வமே, ஒன்றாகி ஆனந்த உருவாகி அர்ஜுனலிங்கேஸ்வரா, அவந்தகாயேஸ்வரா, இருள் நீக்கீஸ்வரா, அன்னை இன்பாம்பிகையே, இம்மையிலும் மறுமையிலும் நன்மை தருபவரே, அருள்வாய் அருள்வாய், இந்த அடியார்களை ஆட்கொண்டு அருள்வாய் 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 இறைவா.